வணக்கம், நான் ஏழுமலை வழக்கறிஞர், மாதவரம். இப்போ நிறைய பேர் திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்கு கிளம்பிட்டாங்க. அதில் ஒருத்தர் யாருன்னா நல்லா வலிமையாக முட்டு கொடுப்பாரு. அவர் வந்து திராவிட சொம்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆ சரி சரி, இல்லை இல்லை, அவர் சொம்பு இல்லை, அவரே சொன்னது தான், நான் திராவிட அண்டா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது வேற யாரும் இல்லை, செந்தில்வேல் தான் அந்த அண்டா. சமீபத்தில் அந்த செந்தமிழன் சீமான் வந்து ஒரு பேட்டியில் பேட்டி எடுக்கிறவர் பார்த்து கேட்குறாரு, தமிழை பற்றி பேசுகிறோம், உங்களை ஒரு பத்து திருக்குறள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் பேட்டி எடுக்கிற அவரு கேட்குறாரு, நீங்கள் ஒரு பத்து திருக்குறள் சொல்லுங்க அப்படின்னு அவரு கேட்குறாரு திருப்பி. சரி, நான் பத்து திருக்குறள் சொல்லிடுறேன், நான் சொல்லிட்டேன், நீ என்ன பண்ணுவ தமிழுக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு, இதுதான் அங்கே நடந்த விஷயம், இதுதான். இதை வச்சு இந்த அண்டா செந்தில்வேலு இருக்கிறான் பாரு, இந்த அண்டா செந்தில்வேலு அதை பெரிய அண்டாவாக இருந்ததை இப்போ வந்து பெரிய டேக்ஸா குண்டா மாதிரி டெவலப் பண்ணி சீமான் மாட்டிக்கினாரு, சீமானுக்கு எதுவும் தெரியாது, சீமானுக்கு தமிழ் தெரியாது. இந்த செந்தில்வேலை எங்கள் மகளிர் பாசறைங்க இருக்கிறாங்க, எங்கள் மகளிர் பாசறையை விட்டாலே உன்னை பின்னி பின்னி எடுத்துருவாங்க எங்கள் அண்ணனை பற்றி நீ பேசுகிறத. இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஒரு ஆண் மகன்ன்றதால உனக்கு பதில் சொல்கிறதுக்காக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கணும் மிஸ்டர் செந்தில்வேல், திருக்குறள் படிக்கிறத விடுங்க, திருக்குறள் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இருக்குதா அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டார். நீ உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்க பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடங்களாக இருக்குதா? எந்த பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடமாக இருக்குது? அப்படி அரசாங்க பள்ளிக்கூடங்கள் எல்லாம் நல்ல பள்ளிக்கூடங்களா இருந்தா ஏன் எல்லாரும் அரசாங்க பள்ளிக்கூடங்களை விட்டு தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு போறாங்க? அப்ப இங்க இந்த இடத்துல வந்து நாம சிந்திக்கணுமா இல்லையா? சமீபத்துல போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல மேற்கூரை மொத்தம் இடிஞ்சு விழுந்து ஏழு எட்டு பிள்ளைங்க மண்டை கிழிஞ்சு தையலை போட்டு நாசமா போச்சு. இது செந்தில்வேலுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. இவர் தமிழ்நாட்டில் இருக்கிறாரா இந்த அண்டா செந்தில், இல்லை கர்நாடகாவில் இருக்கிறாரா ஆந்திராவில் இருக்கிறாரா நமக்கு ஒன்றும் புரியல. நான் சமீபத்தில் பள்ளி பல பள்ளிக்கூடங்கள் இப்போ போயிட்டு வந்தேன். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளில் நாங்கள் போய் மீஞ்சூரெல்லாம் பகுதியில் பள்ளிக்கூடங்களில் போயிட்டு அந்த பள்ளி பிள்ளைகளுக்கு நாங்கள் நோட்டு புத்தகங்கள் எழுது பொருட்கள்லாம் கொடுத்தோம். அங்கே நாங்கள் போய் பார்க்கும்போது ஒரு ஒரு பள்ளி கூடத்துலேயும் படிக்கிற பிள்ளைகள் குறைஞ்சது ஒரு இருபது பிள்ளைகள் இருபத்தஞ்சு பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. இவ்வளோதான் இவங்க அரசாங்கம், இவங்க நடத்துகிற அரசாங்கத்துடைய லட்சணம் என்னன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். இதை நாங்கள் போய் பார்த்ததாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு ப பிள்ளைங்களாவது படிக்கிறாங்க. இன்னும் நாங்கள் போய் சில பள்ளிக்கூடங்கள் கேள்விப்பட்டால் பதினஞ்சு பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க, பத்து பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க, அதனால் அந்த பள்ளிக்கூடங்களை வந்து மூட போகிறோம் அப்படின்ற சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு. இப்போ அந்த அண்டா செந்தில்வேலு இவர் போய் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்க பள்ளிக்கூடங்களை சுற்றி பார்க்குறாரா இல்லையா? இவர் சொல்றாரு எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் திருக்குறள் சொல்லி கொடுக்குறாங்க, அதனால் பிள்ளைகள்லாம் வந்து தமிழ் வழியில் படித்து மிக பெரிய அளவில் தமிழை சிறந்து விளங்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. தமிழ் பள்ளிக்கூடங்களே இங்கே நாறிக்கிட்டு கிடக்குது. தமிழ் பள்ளிக்கூடங்களில் இருக்கிற நிலைமையை வந்து புரிஞ்சுக்கிட்ட மக்கள் தான் இன்னைக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்தை போய் படிக்க வைக்கிறதுக்கு முடியாமல் அங்கே இருக்கிற இயற்கை சூழ்நிலை நம்ம ப பிள்ளைகள் படிக்க முடியாது. ஒரு கழிவறை இல்லை, கழிவறை சுத்தமான கழிவறை இல்லை, எல்லாம் அந்த கழிவறை உள்ளே போனால் நம்ம யாரும் உள்ளே போக முடியாது, அந்த அளவுக்கு அந்த கழிவறைகள் வந்து துர்நாற்றம். அப்போ அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் போய் எந்த பிள்ளைங்க இன்னைக்கு படிக்கிறாங்க, எந்த பிள்ளைங்க இன்னைக்கு திருக்குறளை முழுசாக இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஐயா காமராஜர் இருந்த பள்ளிக்கூடத்தில் வந்து படித்த பிள்ளைங்களாம் ஆயிரத்தி முந்நூறு குறளையும் வந்து தெளிவாக சொல்லுவாங்க, தெளிவாக பேசுவாங்க. அந்த குறள் சொல்லி சொல்லி எல்லாரும் வந்து பரிசு வாங்குவாங்க. இன்றைக்கி போய் நாம் தேடி தேடி பார்த்தா கூட திருக்குறள் படிக்கிற பிள்ளைங்களை வந்து இன்றைக்கி நம்ம கண்டுபிடி பிடிச்சி பாடம் சொல்ல வைக்கிறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து அரசாங்க பள்ளிக்கூடங்கள்லாம் போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில தான் இன்றைக்கி அரசாங்க பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த செந்தில்வேல் இது எதுவும் தெரியாமல் எல்லா பள்ளிக்கூடங்களையும் இன்றைக்கி திருக்குறள் சொல்லித்தராங்க, இன்றைக்கி அனைத்து பள்ளிக்கூடங்கள்லையும் திருக்குறள் சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் கேட்குறேன், இன்றைக்கி கனிமொழி பள்ளிக்கூடம் வச்சுருக்கிறாங்களே, அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் தமிழ் வழி பள்ளிக்கூடமா இல்லை ஆங்கில வழி பள்ளிக்கூடமா? இல்லை அவங்க வகையாரா வச்சுருக்கிறாங்க இல்லையா, அவங்க வாரிசுகள்லாம் கீழே இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களாம் எல்லாம் பள்ளிக்கூடங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எல்லாம் தமிழ் வழி பள்ளிக்கூடங்க யாராவது வச்சுருக்கிறாங்களா? தமிழுக்காக உழைச்சவங்க, தமிழுக்காக பாடுபட்டவங்க, தமிழ் தமிழ்னு பேசினவங்க, தமிழ் இல்லை என்றால் இங்கு எதுவுமே இல்லை என்று பேசின இவங்கெல்லாம் இன்னைக்கு ஆங்கில வழி பள்ளிக்கூடங்களை போய் திறந்து வச்சு நீ உக்காந்து காசு பார்க்குறாங்க. இதை செந்திலுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த அண்டா செந்திலுக்கு வந்து தெரியுமா தெரியாதான்றது நமக்கு நினச்சி பார்க்க ரொம்ப பரிதாபமாக இருக்குது இந்த செந்தில. இவரெல்லாம் ஒரு ஊடகத்துல இருந்து உக்காந்துன்னு ஒரு ஊடகவியலாளர், இவர் வந்து இதையே தெரியல, அப்புறம் இவர் நாட்டில் என்ன நடக்குதுன்னு இவர் தெரிஞ்சு இவர் வந்து உட்காந்து ஊடகத்தில் பேசுறாருன்றது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது செந்தில நினைச்சாலே. இவர் இதையே தெரியாம அண்ணன் சீமானுக்கிட்ட போறார். சீமானுக்கு தமிழை பற்றி தெரியுமா, தமிழை பேச தெரியுமா, தமிழ் ஏதாவது தெரியுமா அப்படின்னு. இன்னைக்கு தமிழ் வகுப்பு தமிழ் ப ஆசிரியரை எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மிகப்பெரிய தமிழ் ஆசிரியர் இன்னைக்கு எங்கள் செந்தமிழன் சீமான் விளங்கி இருக்கிறாரு. இது உனக்கு தெரியலன்னா பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு தெரியும், உலகத்துல இருக்கிற இன்னைக்கு தமிழர்களுக்கு தெரியும். எல்லா தமிழர்களுக்கும் இன்னைக்கு தமிழ்னா ஞாபகம் வர்றது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் அனைவருக்கும் ஞாபகம் வரும். அப்ப இதை கூட தெரிஞ்சிக்காத இந்த அண்டா செந்தில நாம என்னன்னு சொல்றது? ஐயா செந்தில் அவர்களே, உங்களை தயவு செய்து கேட்டுக்கிறேன், நீங்க வாங்க, நாங்க தயாரா இருக்கிறோம். உங்களை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிக்கூடங்களை நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போறோம். ஒவ்வொரு பள்ளிக்கூடையும் நீங்க வந்து பாருங்க, அது பள்ளிக்கூடமா இருக்குதா இல்லை நரகமா இருக்குதான்னு பாருங்க. யாரெல்லாம் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க தெரியுமா பிள்ளைங்க? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், எந்த வருமானமும் இல்லாமல் இருக்கிற கடை கடைசி கடைநிலையில் இருக்கிறாங்க பாரு வாழ்க்கையில. அவங்க தாங்க ஐயா அந்த அரசு பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு போய் படிக்கிறாங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க ஐயா. நீங்க போயிட்டு நீங்க வந்து ஒரு வலையொலியில உக்காந்துக்கிட்டு பேட்டி எடுத்துக்கின்னு அதை வந்து தப்பு தப்பாக பேசி தப்பு தப்பாக போ போட்டு பணம் சம்பாதிக்கிறது இல்லைங்க வேலை. நீங்கள் வந்து களத்தை வந்து இறங்கி பார்க்கணுங்க ஐயா, அரசு பள்ளிக்கூடங்கள்லாம் எப்படி நடக்குதுன்னு. அப்போது எங்கள் அண்ணன் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாருன்னு சொல்கிறீங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். உன் பள்ளிக்கூடம் ஒழுங்காக இருந்தால் நான் ஏன்டா வந்து த தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்? அந்த கேள்வியை நான் கேட்கணுமா இல்லையா? என் வீட்டை சுற்றி நான் பார்க்குறேன், எல்லாருமே தனியார் பள்ளிகளுக்கு தான் போய் அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. காரணம் என்ன? நான் படிக்கும்போது காமராஜர் நடத்திய பள்ளிக்கூடம் வேற, இன்னைக்கு திராவிடங்கள் வந்த சமயத்தில் இருக்கிற நடக்கிற பள்ளிக்கூடங்கள் வேற. எந்தவித அடிப்படை வசதியும் கிடையாது. அங்க நல்ல ஆசிரியர்கள் இல்லை, அடிப்படை படிப்பதற்கான உபகரணங்கள் சரியா இல்லை, எதுவுமே இல்லாம இன்னைக்கு ஒரு அரசாங்க பள்ளிகள் நடக்குது. அப்ப அரசாங்க பள்ளிக்கூடம் சரியாக நடந்தால் இன்னைக்கு ஏன் தனியார் பள்ளிகள் வந்து இன்னைக்கு நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு எண்ணிக்கையில வந்து அதிகமாக இருக்க காரணம் என்ன? அரசாங்கம் எல்லா நாட்டிலையும் வந்து அரசாங்க பள்ளிக்கூடங்கள் தான் இன்னைக்கு வந்து நடக்குது. எல்லா பிள்ளைகளும் அந்த அரசு பள்ளிகள் தான் படிக்கிறாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டில் மட்டும் எல்லாருமே தனியார் பள்ளிக்கூடங்களை தேடி போறாங்க. காரணம் என்ன? அரசாங்கம் சரியில்லை, நடக்கிற அரசு சரியில்லை. இந்த திராவிட மாடல் நீங்க சொம்பு அடிக்கிறீங்க இல்லையா, இந்த சொம்பு இந்த சொம்பு அரசு சரியில்லை. இந்த அரசுகள் திராவிட மாடல் அரசு சரியா இருந்தா இன்னைக்கு அரசாங்க பள்ளி சரியா இருக்கும். எங்க பிள்ளைங்கன்னா நாங்க எத்தனை போய் அரசு பள்ளியில சேர்க்கறது தயாரா இருக்கிறோம்.
தயாரா இருக்கிறோம். ஆனா பள்ளி சரியான பள்ளியா இருக்குதா? இதை தான் நாங்க கேட்கிற கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம ஆனால் செந்தமிழன் சீமானை போய் பத்து கேள்வி கேட்டுருக்கிறீங்க. இதையெல்லாம் சிந்திங்க. சிந்திச்சுட்டு இனிமேல் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி எங்க கட்சியில் இருக்கிற பிள்ளைகிட்ட வந்து நீங்க கேள்வியை கேளுங்க. உங்களுக்கு கேள்வி, எங்க சின்ன தம்பி இருப்பான், பன்னெண்டு வயசு, அவன் சொல்லுவான் உன் கேள்விக்கு பதில், காரி காரி துப்புவான், திராவிட மாடல் அரசு பள்ளிக்கூடங்களை எப்படி வச்சிருக்குதுன்னு. அதனால இனிமேலாவது இந்த மாதிரி கேள்விகளை கேட்கறத விட்டுட்டு, இனிமேல வந்து விமர்சனம் செய்யறதை விட்டுட்டு வந்து களத்துல வந்து ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு தெருவா எங்க அரசு பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடம் இருக்கிறது ரொம்ப க கஷ்டம். நாற்பத்தஞ்சாயிரம் பள்ளிக்கூடம் இருக்குது, ஐம்பதாயிரம் பள்ளிக்கூடம் இருக்குது. ஐம்பதாயிரம் பள்ளிக்கூடம் இருந்தால் ஏன்னா எல்லாம் த தனியார் பள்ளிக்கு போறாங்க, ஏன் போறாங்க? அதனால இனியாவது வந்து சுத்தி பாரு, உன்னால முடியலையா நாங்க செலவு பண்ணி உன்னை கூட்டிட்டு போறோம், உங்களை சுத்தி காமிக்கிறோம், அரசு பள்ளி சூழ்நிலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் நீ திருக்குறள் பேசுறத பத்தியோ, திருக்குறள் படிக்கிறத பத்தியோ, பிள்ளைகள் எவ்வளோ பேர் திருக்குறள் படிக்கிறாங்கன்றத பத்தியோ, இன்னும் எவ்வளோ பேருக்கு திருக்குறள் தெரியுதுன்றத செய்தியை பற்றியோ நீங்க பேசுறதுக்கு விவாதத்துக்கு கூப்பிடுங்க, நாங்கள் வர்றதுக்கு தயாரா இருக்கோம். அடுத்தது அவர் சொல்றாரு, எல் முருகனுக்கு வந்து மந்திரி பதவி கொடுத்துருக்குறாங்க. எல் முருகனுக்கு மந்திரி கொடுத்தது பதவி கொடுத்தது தப்பா அப்படின்னு இந்த அண்டா செந்தில் கேட்கிறாரு. ஐயா அண்டா செந்தில் அவர்களே, நாங்கள் சொம்பு செந்தில் தான் கூப்பிட்டு இருந்தோம், ஆனால் நீங்கள் தான் கூப்பிட சொன்னீங்க, நான் சொம்பு இல்லை அண்டான்னு கூப்பிடுங்க என்ன நீங்கள். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் நான் சொம்புன்னு சொன்னது நாங்கள் தப்பு தான், நீங்கள் சொல்கிறது தான் சரி, அண்டா செந்தில்னு சொல்கிறது தான் சரியான வார்த்தையாக இருக்குன்னு எங்களுக்கும் இப்போ தெரிஞ்சு போச்சு. அண்ணன் செந்தமிழன் சீமான்னு சொன்னதுல என்ன தப்பு? தமிழ்நாட்டில் யாரும் தமிழனே இல்லையா மத்திய மந்திரி பதவி வகிக்கிறதுக்கு? ஏன் எல்முருகனை போய் தெலுங்கு மந்திரி பதவியை கொடுக்கணும்னு தமிழ்நாட்டில் எழுதி வச்சிருக்குதா? பட்டயம் தீட்டி எழுதி வச்சிருக்குதா? ஏன் சி நிர்மலா சீதாராமனுக்கு வந்து கொடுக்கும்போது கேட்கலன்னு இந்த செந்தில் கேட்கிறாரு? அப்ப செந்தில் செய்தியை அண்ணனோட பேசுற செய்தியை பார்க்கறதே இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க அவர் பேசுற பேச்சுகளை கேட்கறீங்களா இல்ல அவர் சொல்ற வார்த்தைகளை பா பார்க்கறீங்கன்னு தெரியல. எத்தனையோ மேடைகள்ல பேசியிருக்கிறாரு, ஒரு மேடை ரெண்டு மேடை இல்லை, பல மேடைகள்ல பேசியிருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியை அவரு தேர்தலில் நின்று ஜெயிக்காத ஒரு நபர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை நீங்கள் மந்திரியாக்கி பதவி கொடுத்திருக்கிறீர்களே, இது அப்ப இங்க ஜெயிச்சு வந்திருக்கிறாங்கல்ல, போட்டிட்டு ஜெயிச்சு வந்திருக்கிறாங்கல்ல, அப்போ அவங்களுடைய நிலைமை என்ன? போட்டியே இடாம ஒருத்தருக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்கிறீங்க, போட்டியிட்டு ஜெயிக்கணும் ஐயா அந்த மந்திரி பதவி கொடுக்கல. இங்க யாரும் அந்த மாதிரி ஜெயிச்சவங்க தமிழர்கள் யார் அதுக்கு தகுதியானவர்கள் இல்லையான்னு இதுக்கு முன்னாடியே கேட்டிருக்காரு செந்தில், அண்டா செந்தில் அவர்களே. உங்களுக்கு தான் இது தெரியல, போய் பாருங்க. அண்ணன் சீமான் பேசுனதை பா பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியை ஐயா மோடி அவர்களை வந்து பேசின விமர்சனத்தெல்லாம் போய் பாருங்க. அதில் தெளிவாக வந்து நிர்மலா சீதாராமன் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்றதை தெளிவாக பேசியிருப்பாரு. அதனால உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, நீங்க பார்க்கலன்னா அது பார்க்கலன்னு சொல்லுங்க. ஆனா அவரு கேட்பாரோ அப்படின்னு கேட்காதீங்க. அதை ஏற்கனவே கேட்டிருக்கிறார். அதை நான் சொல்றேன். ஓணுன்னா உனக்கு அந்த அவர் பேசுனதெல்லாம் அந்த புகைப்படம் அந்த ஒளிநாடாவெல்லாம் இருக்குது, வீடியோவும் இருக்குது. நானும் உங்க உங்களுக்கு அனுப்பி ஒன்னாவோட வைக்கிறேன். உங்களுடைய வாட்ஸ்அப் என்ன எங்களுக்கு அனுப்பி வைங்க, உங்களுக்கு அந்த செய்தியை நான் உங்களுக்கு அனுப்புறேன். திராவிட மாடலும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒத்து போதா இல்லையான்னு இதுலயாவது பாருங்க. உள்ஒதுக்கீடு அறிஞ்சதில் கொடுத்தது திராவிடம், அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. இப்போ நல்லா சிந்திச்சு பாருங்க, திராவிடமும் பாரதிய ஜனதாவும் இதில் கை கோர்த்து கொண்டு செயல்படுகிறதா இல்லையா என்பதை நம்முடைய அன்பான மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் நாங்கள் சொல்றோம், இது வேற எதுவும் இல்லை. நாங்கள் எல்லா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் எல்லா நீ கேட்ட கேள்விக்கு அனைத்துக்கும் முன்னாடியே பதில் சொல்லியிருக்கிறாரு. இனியும் நாங்கள் அதை இன்னும் விரிவாக சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கு ஒளிப்படமாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டு பேசுகிற பேச்சை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அண்டா செந்தில் அவர்களே.